அம்பேத்கர் பிறந்த நாளை வந்து நூறு ஆண்டுகள் மேல வந்து கொண்டாடி வரோம். ஆனா அம்பேத்கர் சிலைகள் வந்து இன்னும் கூண்டுலயே தான் இருக்கு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இந்த இடத்துல வந்துட்டு மக்களை வந்து விடுதலையோட வெளியே கொண்டு வந்த அம்பேத்கருடைய சிலைக்கு விடுதலை தேடி தர வேண்டிய இடத்துல நம்ம இருக்கும்போது, இந்த இடத்துல மக்களுக்கு போதுமான விழிப்புணர்வை, அம்பேத்கருடைய சிலை சுதந்திரமாக நிறுவப்பெற வேண்டிய விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுக்க வேண்டியது இடதுசாரி முற்போக்கு ஜனநாயகவாதிகளுடைய கடமையாக இந்த இடத்துல நான் பாக்குறேன்.
அதுக்கு முக்கிய காரணம் வந்து பொது சமூகத்தில் இருக்கக்கூடிய அறியாமை தான். எப்போது வந்து பொது சமூகத்துக்கு கிடைக்கப்பட்ட அதிகபட்ச உரிமைகள் வந்து அம்பேத்கர்கிட்ட வந்து தான் நினைக்கிறாங்களோ அப்போதே அந்த கூண்டுகள் விலக்கப்படும்.
படிச்சதுல இருந்து நான் ஒரு சமூகத்துல இப்படி நடமாடுறேன், இப்படி வந்து இவ்வளோ பேர் மத்தியில நடந்து போறேன், அப்புறம் நான் ஒரு இடத்துல வேலை பார்க்கறேன் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லாமல் அது சாத்தியமே கிடையாது. இன்னைக்கு எங்க கையில பேனா கொடுத்ததும் அவர் தான், உங்க கையில மைக் கொடுத்ததும் அவர் தான்.
சிலைகள் கூண்டில் இருப்பதற்கு காரணம் வந்து சிலைகள் உடைப்பவர்கள் அப்படிங்கிறத விட படித்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியாக இருக்காங்க இல்லையா, இந்த அமைதி தான் அதற்கு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். இந்த அமைதி கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப சிதைவடைஞ்சு வேற வழி இல்லாம நிறைய பேர் வீதிக்கு வராங்க. அம்பேத்கரால் உந்தப்பட்டு பல பேர் வீதிக்கு வராங்க. மக்களுக்கு நடக்கும் அநீதிகளை பார்த்து வீதிக்கு வராங்க இல்லையா. இது அதிகரிக்கும் போது சிலைகள் திறக்கப்படும், அந்த கல்லெறிபவர்களுக்கு தைரியம் குறையும் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.